சங்கீதம் 27:10 சொல்லுது, என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். இந்த வசனத்தை கேட்டுட்ருக்கிற இந்த நிமிஷம் இந்த உலகத்தில் என் கூடவே இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்த மனுஷங்க உங்களை விட்டுட்டு இன்றைக்கி உங்களை தனி மரமாக நிற்க வச்சுருக்காங்கன்னா ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களை பெத்த தாயும் தகப்பனும் உங்களை மறந்துட்டா கூட என்றைக்குமே உங்களை மறக்காமல் சேர்த்து கொள்கிற ஒரு தெய்வம் உங்கள் கூட இருக்காருன்றதை மறந்துடாதீங்க. மனசு கஷ்டமாக இருக்குது, மனசில் உள்ள கஷ்டத்தை எல்லாம் ஏதாவது ஒரு மனுஷங்கிட்ட சொல்லி ஆறுதல் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. எந்த மனுஷன் முன்னாடியுமே போய் உட்காராதீங்க. தேவனுக்கு முன்னாடி உட்காந்து கண்ணீர் விட்டு மனசை திறந்து பேசுங்க. அவர் நம்முடைய கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்பட மாட்டார், நமக்காக பாரப்படுவார், நம்ம கூடவே இருப்பார். அதனால் இனி எந்த கஷ்டம் வந்தாலும் தேவனுக்கு முன்னாடி உட்காந்து அழுது அவர்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணுங்க. Praise the Lord. Amen.